நம்மளுடைய தேசமான இந்தியா என்பது பல்வேறு விதமான கலாச்சார ரீதியாக, மொழி ரீதியாக, மத ரீதியாக, அரசியல் ரீதியாக பல்வேறு விதமான வேற்றுமைகளை கொண்ட தேசம் நம்மளுடைய தேசம். பல்வேறு விதமான வேற்றுமைகள் நம்மளுடைய தேசத்தில் இருந்தாலும் அந்த வேற்றுமைகளை தாண்டி அந்த வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய ஒரு பெருமை இந்த தேசத்திற்கு இருந்தது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தின் வாயிலாக தான் முதல் முதலில் இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சிறப்பு உலக அரங்கில் இந்தியாவிற்கு மிகப்பெரிய பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு அடிப்படை நாணமாக இருந்தது. அது எப்படி சாத்தியமானது? ஒவ்வொரு மொழி பேசக்கூடியவர்களும் பிற மொழி பேசக்கூடியவர்களை மதித்தார்கள். ஒவ்வொரு இனத்தவர்களும் பிற இனத்தவர்களை மதித்தார்கள். ஒவ்வொரு மதத்தவர்களும் இன்னொரு மதத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதுதான் இஸ்லாமும் உலகத்திற்கு சொல்லுகிறது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. பிற மத கடவுள்களை நீங்கள் ஏசாதீர்கள், பிற மதத்தை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னது. அதைத்தான் நம்முடைய தேசத்தில் உள்ள குடிமக்களும் கடைபிடித்தார்கள். அதனால் இது சாத்தியமானது. வேற்றுமையிலும் ஒற்றுமையாக கடந்த காலங்களிலே நாம் இருந்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாசிச சிந்தனையாளர்கள் ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே மொழி என்று மொழியை திணிக்கிறார்கள். ஒரே மதம் என்று தங்களுடைய இந்துத்துவ வெறியை இந்த மக்களுக்கு மத்தியிலே விதைக்கிறார்கள். இதனால் மக்களை இன்னும் பல வேற்றுமைகளை உண்டாக்கி அதன் மூலமாக பிளவுபடுத்தி இந்த நாட்டை, இந்த தேசத்தை துண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு அடிப்படை இந்த தேசத்திற்கு பெருமை சேர்த்ததோ அந்த வேற்றுமையில் ஒற்றுமை என்பதெல்லாம் இன்றைக்கு தகர்த்தெறியப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த பாசிச ஆட்சியின் பிடியில். சமீபத்திய உதாரணமாக மணிப்பூரில் நடந்த கலவரம். நம் நாட்டு குடிமக்களே இரண்டு குழுக்களாக பிரிந்து சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஏறத்தாழ 2 மாத காலம் அளவிற்கு நடக்கிறது. பல உயிர்கள் கொல்லப்படுகிறது, பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் சூறையாடப்படுகிறது. 2 மாத காலமாக ஒரு மாநிலமே பற்றி எரிகிறது. ஆனால் இந்த தேசத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் அமைதி காத்தார்கள், அந்த பகுதிக்கு செல்லவில்லை, அது குறித்து கருத்து கூட சொல்லவில்லை. CAA என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். முஸ்லிம்களை இந்த தேசத்தை விட்டு அப்புறப்படுத்துவோம், முஸ்லிம்களுக்கு எதிராக வன்முறையான பேச்சுக்களை எல்லாம் ஆட்சியாளர்கள், ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் பல மாநிலங்களை தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த பாசிச சிந்தனையாளர்களால் விவசாயிகளுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு எதிராக கொண்டு வந்தக்கூடிய கொடுமையான சட்டங்களை எல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய மக்களுக்கு எதிராக வன்முறைகளை தூண்டிவிட்டார்கள். ஆயுதங்களை ஏந்தக்கூடிய குழுக்களை அவர்களுக்கு எதிராக ஏவி விட்டு பல கலவரங்களை இந்த தேசத்திலே உண்டாக்கினார்கள். இதனால் இந்த தேசத்தினுடைய பெருமையெல்லாம் இன்றைக்கு இந்த ஒற்றுமை என்பதெல்லாம் சிதைந்து இன்றைக்கு பல்வேறு விதமான மத மோதல்களும் இன குழுக்களுடைய மோதல்கள் எல்லாம் இந்த தேசத்தில் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் மக்கள் அமைதியாக இதை கடந்து செல்லாமல் மக்கள் இது போன்ற ஆட்சியாளர்களை ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாக்களிக்கக்கூடிய ஒரு உரிமை நம்முடைய கரங்களில் இருக்கிறது. இன்னும் 2 மாத காலத்திற்குள்ளாக நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதிலே இந்த பாசிச சிந்தனையாளர்களுக்கு ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு புரட்சியை இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களும் இந்த தேசத்தினுடைய தனித்தன்மை, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய அந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி பாதுகாக்கப்பட வேண்டும், அரசியல் சாசன சட்ட புத்தகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இவர்களுக்கு எதிரான ஒரு மக்கள் புரட்சி கண்டிப்பாக வேண்டும். அதை ஜனநாயக வழியிலே தேர்தலில் நாம் வெளிப்படுத்துவோம். இன்குலாப் ஜிந்தாபாத்.